நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நீங்களாம் கண்டிப்பாக தம்ப்நெயில் பார்த்து தான் உள்ளே வந்திருப்பீங்க. அதாவது my v3 உறுப்பினர்கள் தம்ப்நெயில் பார்த்து உள்ளே வந்திருப்பீங்க. ஏதோ சொல்ல வராங்க அப்படின்னு கண்டிப்பாக உண்மையாக சொல்ல தான் வரோம். ஏன்னா இது ஒரு மகிழ்ச்சி தகவல்னு கூட சொல்லலாம். நண்பர்களே, ப்ளே ஸ்டோர்லேருந்து ஆப்பை சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? கண்டிப்பாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டது, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இது யாரால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது EOW போலீஸால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு எல்லா செய்தி சேனல்லையும் இதே மாதிரி எல்லா யூடியூப் சேனல்லாம் சொல்லி வராங்க. சரி, இது அவங்க கடமை, அவங்க செய்கிறாங்க. சரி, நமக்கு என்னன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகு App ஒர்க் ஆகுதா? சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பிறகு App ஒர்க் ஆகுதானா? ஒர்க் ஆகுது. சரிங்களா? App ஒர்க் ஆகுது. இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா நல்லபடியாக ஒர்க் ஆகுது, சூப்பராக ஒர்க் ஆகுது, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் ஒர்க் ஆகுது. நேற்று இது சம்மந்தமாக கூட நான் வீடியோ போட்டிருப்பேன். நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா 3 மொபைலில், 1 2 இல்லைங்க, 3 மொபைலில் 3 பேருமே GM பிளானில் இருக்காங்க. அதாவது ஒரு நாளைக்கு 120. அவங்க நேற்று என் கண் முன்னாடி உக்காந்து ஆப்பில் முதல்ல இன்ட்ரொடக்ஷன் வீடியோ வருது. அதாவது நமது my v3 உறுப்பினர் இன்ட்ரொடக்ஷன் வீடியோவில் பேசுகிறாரு. பிறகு அந்த வீடியோ கொஞ்ச நேரத்துலேயே முடியுது. அதுக்கப்புறம் ஆட்ஸ் ப்ளே ஆகுது. அதுக்கப்புறம் கேப்சா என்ட்ரி பண்ணி தொடர்ந்து ஒரு 1 ஹவரில் அவங்க, அதாவது அந்த GM உறுப்பினர் தங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை அடிச்சிட்டாங்க.
சரிங்களா? ஸோ அப்போது app வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. இதில் யாருக்கு பிரச்சனைனா, முந்தைய நாள் வந்து பார்த்திங்கன்னா myv3 ads update போயிட்டுருக்கு, அதால் app ஒர்க் ஆகலை. மீண்டும் ஈவினிங்கில் வந்து சரி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, app வந்து டெலிட் பண்ணி மீண்டும் இன்ஸ்டால் பண்ணலான்னு பண்ணியிருப்பாங்க. அதாவது app வந்து அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. அவங்க மட்டுமே ஏமாந்துட்டாங்க. சரிங்களா? ஏன்னா App எப்படி ப்ளே ஸ்டோரில் இருக்கும், நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க பாருங்கள். அவங்களுக்கு மட்டுமே அந்த app வந்து இன்ஸ்டால் ஆகலை. ஏன் ஆகலை? அங்கே ஆப்பே இல்லை. சரிங்களா? ஆப்பே இல்லை. அப்போ app இல்லாத போது அந்த உறுப்பினர்கள் அப்படியே ஒரு பதட்டத்தோடு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது அந்த app வந்து முடக்கப்பட்டதில்லை, தற்காலிகமாக நீக்கப்பட்டது. சரிங்களா? ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, myv3 ads app வந்து நல்லபடியாக ஒர்க் ஆகுது. நீங்கள் இன்றைய சீலிங் வந்து அமௌண்ட்டு வந்து நீங்கள் அடிச்சிருங்க. ஒன்று. ரெண்டாவது, நிறைய பேர் கேட்குற கொஷின்ஸு, அமௌண்ட்டு இஷ்யூ வருமா? ஆப்பை வந்து இப்போ முடக்கிட்டாங்க, சஸ்பெண்ட் செய்யப்பட்டது, அப்போ மக்களுக்கு அமௌண்ட்டு வருமா அப்படின்னா அமௌண்ட்டு வரும். சரிங்களா? ஆப்பு சஸ்பெண்ட் செய்யப்பட்டது வேறு, அமௌண்ட்டு போடுறது வேறு. அப்போ இது வேறு, அது வேறு. அப்போ இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ உறுப்பினர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அமௌண்ட்டு வரும். ரெண்டு. சரி, அப்போ இந்த அமௌண்ட்டு எப்போ வரும்? அமௌண்ட்டு எப்போ வரும்? கண்டிப்பாக எம்டிக்கு இந்த வாரம், இன்று வந்து சண்டே இல்லையா, அடுத்து மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே கூட போகும்னு வச்சுக்கோங்க. இந்த மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே ஏதாவது ஒரு நாளில் மனு தாக்கல், பெயிலுக்கான மனு தாக்கல் தாக்கல் செய்ய போகிறாங்க. பெயிலுக்கான மனு தாக்கல் தாக்கல் செய்ய போகிறாங்க. அப்போது இது உடனே வந்து இந்த வாரத்திலே, அதாவது கம்மிங் வரும் வாரத்திலே ஹியரிங் வந்து நடைபெறும். ஹியரிங் நடைபெற்று கொண்டு இருக்கும்போது ஆர்கியூமெண்ட்டு போகும். ஆர்கியூமெண்ட்டு முடிஞ்சு கண்டிப்பாக பெயில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குது மக்களே. எனவே ஒன்று, நீங்கள் இனிமேல் வந்து ஆப்பை வந்து டெலீட் பண்ணாதீங்க. ரெண்டு, தினமும் அமௌண்ட்டு அச்சீவ் பண்ணுங்கள். மூணு, சாருக்கு வந்து பெயில் கிடைக்க போகுது. நாலு, அமௌண்ட்டுக்கும் இந்த my v3 app suspend செய்யப்பட்டதுக்கு சம்மந்தம் இல்லை. சரிங்களா? அதால் இதை பார்த்துக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு செய்தி சேனலில் பயங்கரமாக அவுத்து விட்றாங்க எல்லா விஷயத்தையும். இனி my V3 மக்களின் வாழ்க்கை நிலை என்னவாகும் பாருங்க. அவங்க டைட்டில் எப்படி போடுறாங்க பாருங்க. 2451 கோடி என்னவாகும், செயலி முடக்கப்பட்டது, தினந்தோறும் 5 முதல் 1500 வரை சம்பாதிக்கலாம் என்று மக்களிடையே ஆசை வார்த்தை கூறி மக்கள் முதலீடு செய்துள்ளனர். பல லட்சங்களில் முதலீடு செய்ய, இதெல்லாம் பொய்யுங்க, சுத்தமாக பொய். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.